சார், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா, மகாலட்சுமி தாயார் நம்ம இல்லத்துக்கு வராங்க அப்படின்னா அவங்க வரக்கூடிய வரவை தடுக்கக்கூடிய மரங்கள் செடிகள்லாம் என்னென்ன சார்?
இருக்குன்னா வீட்டில் இருக்கக்கூடிய 8 திக்கிலும் இருக்கக்கூடிய லக்ஷ்மிகளுடைய வலது கை இடது கை தான்.
ஓ
அப்போ வந்து மகா தனலக்ஷ்மிக்கு வலது கை இடது கை இருக்கும், கஜலட்சுமிக்கு வலது கை இடது கை இருக்கும்.
ம் இடது கை. ஆமாம் ஆமாம்.
இப்போது 8 2 16.
16.
தலைவாசல்ல எந்த லக்ஷ்மி இருக்கிறாங்க அப்படின்னா கஜலட்சுமி இருக்கிறார்கள். அதே போல் வந்து சமையலறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தனலட்சுமி இருக்கிறார்கள். சேமிப்பு அறையில் தானியலட்சுமி அப்படின்றவங்க இருக்கிறாங்க. அதே போல் வந்து பூஜை அறையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் எதை வைக்கணும் எதை வைக்கக்கூடாது அப்படின்றத செடிகள் தொடர்பில் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ மகாலட்சுமி அப்படின்னாலே நமக்கு தெரிஞ்சுக்கணும். செல்வம் சேராது, அந்த வீட்டு பெண்மணி விரக்தியாக இருப்பாள்.
ஓ
வீட்டில் இருக்கக்கூடிய வாரிசுகள் காதல் வயப்படுறதுக்கு ரெடி பண்ணுறீங்கன்னு அர்த்தம்.
வாய்ப்புகள் இருக்கு. ஓஹோ.
புரியுதுங்களா?
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சிவகு சத்தியசீலன் சார் தான் சந்திக்க வந்திருக்கோம். வாஸ்து ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, சாரை மீட் பண்ணணும்னாலும் வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னையில் நீங்கள் சாரை சந்திக்கலாம். அதே மாதிரி அஸ்ட்ராலஜி ரிலேட்டடாக பார்க்கணும், உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது, இல்லை ஜாதக பொருத்தம் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சாரை சந்திக்கலாம். இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சார்கிட்ட அதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா, மகாலட்சுமி தாயார் நம்ம இல்லத்துக்கு வராங்க அப்படின்னா அவங்க வரக்கூடிய வரவை தடுக்கக்கூடிய மரங்கள் செடிகள்லாம் என்னென்ன சார்?
பொதுவாக மகாலட்சுமி அப்படின்றவங்க வந்து 8 விதமான லக்ஷ்மிகளாகவும் 8 வித லக்ஷ்மியினுடைய இரு கரங்கள் 16 செல்வங்களாகவும் பாவிக்கப்படுகிறது. நம்ம சொல்கிறோம் இல்லையா, 16 செல்வங்கள்னு சொல்கிறோம் இல்லையா, பெருவாழ்வு வாழ்க.
ஆமாம், செல்வம் 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க.
இந்த 16 செல்வங்களும் எங்கே இருக்குன்னா வீட்டில் இருக்கக்கூடிய 8 திக்கிலும் இருக்கக்கூடிய லக்ஷ்மிகளுடைய வலது கை இடது கை தான்.
ஓ
அப்போ வந்து மகா தனலக்ஷ்மிக்கு வலது கை இடது கை இருக்கும், கஜலட்சுமிக்கு வலது கை இடது கை இருக்கும்.
ம் இடது கை. ஆமாம் ஆமாம்.
இப்போது 8 2 16.
16
அப்போ 16 செல்வங்கள் அப்படின்னா என்னன்னா 8 லக்ஷ்மிகளுடைய வலக்கரமும் இடக்கரத்திலும் வைத்திருக்கக்கூடிய ரகசியம்தான்.
இடக்கரம். ஓ ம்
ஓகேவா? இதை ஒவ்வொரு திக்குக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்.
ம்
இப்போ உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தலைவாசலில் எந்த லக்ஷ்மி இருக்கிறாங்க அப்படின்னா கஜலட்சுமி இருக்கிறார்கள். அதே போல் வந்து சமையலறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தனலட்சுமி இருக்கிறார்கள். சேமிப்பு அறையில் தானியலட்சுமி அப்படின்றவங்க இருக்கிறாங்க. அதே போல் வந்து பூஜை அறையில் வந்து பார்த்திங்கன்னா சந்தானலட்சுமி அப்படின்றவங்க இருக்கிறாங்க.
இருக்காங்க.
அதே போல் வந்து தொழில் புரிகிற இடத்துல வீரலட்சுமி இருக்கிறாங்க. இப்படி நம்ம என்ன பண்ணிக்கிட்டே போகலான்னா சொல்லிக்கொண்டே போகலாம்.
லக்ஷ்மிகளை.
இப்போ நம்ம அந்த 16 செல்வங்களை பெறணும் அப்படின்றதுனால தான் இப்போ நல்லா நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னாமா, எதுக்குமே 8 திக்கு பாலகர்கள் அஷ்டலக்ஷ்மிகள் அப்படின்னு குறிப்பிட மாட்டாங்க. வீட்டுக்கு மட்டும்தான் அதை குறிப்பிடுவாங்க. இதை ஒரு ஆலயத்திற்கோ அல்லது வந்து ஒரு மருத்துவமனைக்கோ இதை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வீடு அப்படின்றது சுக்கிரனுடைய மறுவடிவம். இப்போ 8 லக்ஷ்மிகளை பார்த்தாலுமே 8 செல்வங்களும் நமக்கு தேவை அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். வித்யாலட்சுமியும் தேவை, தனலட்சுமியும் தேவை, அதே போல் கஜலட்சுமியும் தேவை.
ஆமா.
இது எல்லா லட்சுமியுமே ஒரு மனிதனுக்கு தேவை
தேவை. கண்டிப்பா அந்த 8 லட்சுமியும் ஒவ்வொரு மனுஷனுக்குமே வேண்டும்.
வேணும். அப்போ என்னன்னா இதை நம்ம கரெக்ட் பண்ணி வைக்கிறதுல தான் இங்கே ரொம்ப சிரமமே இருக்கிறது. இப்போது இந்த லக்ஷ்மிகளுக்கெல்லாம் தலைமையானவள் யார் அப்படின்னா கஜலட்சுமி தான். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுக்குரிய அம்சமானவள். ஏன்னா இப்போது நவகிரகத்துக்குமே தலைமைத்துவ பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா சூரியனுக்கு தான் இருக்கு. அவரால் தான் மற்ற கிரகங்கள் இயங்குது. அதனால தான் மகாலட்சுமிக்குரிய பலகையை நம்ம முன்னோர்கள் சூரிய பலகை அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணியிருக்கலாம், கேள்விப்பட்டிருக்கலாம்.
கேள்விப்பட்டிருக்கோம்.
சரி, இப்போ ஒரு வீட்டில் எதை வைக்கணும் எதை வைக்கக்கூடாது அப்படின்றத செடிகள் தொடர்பில் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ மகாலட்சுமி அப்படின்னாலே நமக்கு தெரிஞ்சுக்கணும், அவள் எதில் இருக்கிறாள்? வாசனையில் இருக்கிறாள். எதில் இருக்கிறாள்?
வாசனையில்.
வாசனையில் இருக்கிறாள், மூலிகையில் இல்லை. மூலிகையில் இருக்கிறது வந்து சரஸ்வதி. மூலிகையில் இருக்கிறது யாரு?
சரஸ்வதி அம்மன்.
சரஸ்வதி. இப்போ சரஸ்வதி பார்த்தீங்கன்னா வல்லாரை அப்படின்றது சரஸ்வதியோடைய மூலிகை தான். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வன்னி இலை அப்படின்றது சரஸ்வதியினுடைய மூலிகை தான்.
மூலிகை தான்.
வெற்றி இலை இது வந்து சரஸ்வதியினுடைய மூலிகை தான். இந்த மாதிரி பூக்காத தாவரம் எல்லாம் சரஸ்வதியின் அம்சம்.
சரஸ்வதியினோட அம்சம். ஓகே.
இது எல்லாமே ஒரு மனிதனுக்கு வந்து நரம்பு மண்டலத்தையும் நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும். மனப்பாடத்துக்கு நரம்பு மண்டலம் தானே முக்கியம். அப்போ நல்ல மெமரி பவர் வரும்னா என்ன சாப்பிட சொல்லுவாங்க?
ஆமா ஆமா.
கீரை சாப்பிட சொல்லுவாங்க.
கீரை தான்
அப்போ கீரை பட்டியல் அத்தனையுமே எதற்குரியது? சரஸ்வதிக்கு உரியது.
சரஸ்வதிக்குரியது.
அப்படியே ஆப்போசிட் வந்து பார்த்தோம்னா மகாலட்சுமி எல்லாமே யாருக்கு உரியது அப்படின்னா இல்லறத்திற்கு பிறகு வருபவள் மகாலட்சுமி, இல்லறத்திற்கு முன்பு இருப்பவள் சரஸ்வதி. நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு பையனுக்கு வந்து படிக்கும் பொழுது காமமோ உடல் சார்ந்த இச்சையோ இருந்துச்சுன்னா அந்த இடத்துல என்ன பண்ண முடியாது?
படிக்க முடியாது, வராது.
படிப்பு ஏறாது. அதனால தான் சொல்லுவாங்க, இளமையில சுக்கிரதசை வந்துடுச்சுன்னா அந்த குட்டி சுக்கிரன் குடும்பத்தை கெடுக்கும். குடும்பத்தை கெடுக்காத, அதுவே கெட்டு போயிடும். ஏன்னா சுக்கிரன் நல்லா இருந்துச்சுன்னா அது நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறது, மேக்கப் பண்ணிக்கிறது, பெட் வேணுன்றது, ஏசி வேணுன்றது, இதை தான் கேட்டுட்டு இருப்பார் இப்போ தவிர படிக்கணும் மனப்பாடம் பண்ணணும் அப்படின்றத எளிமை தோற்றம் என்ன பண்ணாதுன்னா வராது.
இதுல தான் நாட்டம் இருக்கும்.
அப்போ நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு வீட்டில் வந்து மகாலட்சுமியினுடைய வெளிப்பாடு தானே வீடு. அப்போ என்ன பண்ணக்கூடாதுன்னா, மகாலட்சுமி நம்ம உடம்புல எங்கே இருக்கிறா அப்படின்னா முகத்தில் தான் இருக்கிறா. முகம் முகப்பு ரெண்டுமே ஒன்று தான். அப்போது முகப்புன்னா என்ன? வீட்டினுடைய முகப்பு.
வீட்டினுடைய வாயில்
நம்ம உடம்புல என்ன பிரச்சனை இருக்குன்னு நம்ம முகத்தை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். நம்ம மனநிலை எப்படி இருக்குன்றதை நம்ம முகத்தை வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
முகத்தை பார்த்தே தெரிஞ்சிடும்.
அது போல வீட்டில் உள்ளவங்க எப்படி வாழ்றாங்கன்றத வீட்டுடைய முகப்பே சொல்லிடும். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அப்ப என்ன பண்ணக்கூடாது? வீட்டுடைய முன்பகுதி மூலிகைகளால் நிரப்பப்படக்கூடாது.
கூடாது.
அப்போ நல்லா நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால தான் இந்த முருங்கை மரம், வாழை மரம், இதெல்லாம் வீட்டுக்கு முன்னாடி இருக்கவே கூடாது அப்படின்னு சொன்னதுக்கான காரணங்கள். அப்போது இப்போ மக்கள் எதுலெல்லாம் தப்பு பண்ணுறாங்கன்னு நான் சொல்கிறேன். கற்றாழை வீட்டுக்கு முன்னாடி வச்சிடுறாங்க, இது மிகப்பெரிய தவறு.
ஆமா, கற்றாழை கம்பல்சரி வைக்கிறாங்க இப்ப எல்லா இடத்துலயும்.
அது திருஷ்டி, பணத்தை ஈர்க்கும் அப்படின்னு வச்சிடுறாங்க, அது மிகப்பெரிய தவறு. கற்றாழை வாசனை மலர் பூக்குமா பூக்காதா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பண்ணுற பெரிய தப்பு மணி பிளான்ட். எல்லாருமே பண்ணுற பெரிய தப்பு என்ன?
மணி பிளான்ட்.
மணி பிளான்ட்டை வீட்டுக்கு முன்னாடி வைக்கிறது மிகப்பெரிய தவறு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து அரளி செடி, இது வந்து கண்டிப்பாக வீட்டுக்கு முன்னாடி என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது.
ம். வைக்கக்கூடாது.
அதுக்கு அடுத்தபடியாக கொடி தொடர்புடைய செடிகள், இந்த படர்ற தன்மை உள்ள செடிகள் எதுவுமே என்ன பண்ணக்கூடாதுன்னா வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடாது.
வீட்டுக்கு முன்னாடி.
ஏன்னா படருதல், வளருதல் இது எல்லாமே கேதுவை குறிக்கும். முடி போன்று, முடி என்பது கேது. இப்போ அதோடைய தன்மையில தானே அந்த கொடி செடிகளும் இருக்கிறது.
ஆமா, ஆமா. நீளமா வளர்ந்துட்டே போறது.
அதனால அதை நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா வைக்க கூடாது. முள்ளுள்ள செடிகள் இன்க்ளூடிங் ரோஜாப்பு முதற்கொண்டு என்ன பண்ணக்கூடாதுன்னா வீட்டிற்கு முன்பகுதியில் இருப்பது நன்று அன்று.
வைக்கக்கூடாது.
ஓகேவா? ஸோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணினா போதுமானது. இப்போது இந்த பூக்காத தன்மை உள்ள செடிகள்லாம் இந்த பட்டியலை தான் நிறைய பேர் வச்சு நான் என்ன பண்ணியிருக்கேன், பார்த்துருக்கிறேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் வீட்டுக்கு முன்னாடி வைக்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் நமக்கு என்ன பண்ணும்னா நம்மளுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படும். இது மூலிகை தான், இதில் நான் மாற்றுக்கருத்தே சொல்லலை.
ஆனா நம்ம உபயோகப்படுத்தலாம். இது எல்லாமே உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான்.
ஆனால் இது எல்லாமே வீட்டுக்கு பின்பக்கம் இருக்கணும்.
பின்பக்கத்துல இருக்கணும்.
அது போல் நிறைய வீட்டில் பார்த்துருக்கேன், வெத்தலை கொடியை தலைவாசலில் ஏற்றி விட்டால் செல்வம் சேரும்னு. செல்வம் சேராது, அந்த வீட்டு பெண்மணி விரக்தியாக இருப்பாள்.
ஓ!
வீட்டில் இருக்கக்கூடிய வாரிசுகள் காதல் வயப்படுறதுக்கு ரெடி பண்ணுறீங்கன்னு அர்த்தம்.
வாய்ப்புகள் இருக்கு. ஓஹோ!
புரியுதுங்களா? கேது என்பது வந்து பார்த்தீங்கன்னா தெளிவற்ற மனநிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால அந்த கொடி தொடர்புடைய செடி வீட்டிலேயோ வரவேற்பறையிலேயோ வச்சுருந்தீங்கன்னா கன்ஃபார்ம் உங்கள் வீட்டு பிள்ளைங்க காதல் உறுதி. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், மணி பிளான்ட் எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த வீட்டு ஹாலில் இருந்துச்சுன்னா அங்கே ஆண் பிள்ளையாக இருந்துச்சுன்னா முடி வந்து நெத்தியில் படுற மாதிரி ஹேர் ஸ்டைல் இருக்கும், இல்லைன்னா சுருட்ட முடி என்பது கண்டிப்பாக இருக்கும். பெண் குழந்தைகள் என்ன மனநிலையில் இருக்கிறாங்கன்றதை உங்களால் என்ன பண்ண முடியாது, யூகிக்கவே முடியாது.
புரிஞ்சுக்கவே முடியாது.
அதனால் இந்த கொடி தொடர்புடைய செடி, மூலிகை தொடர்புடைய செடி அத்தனையுமே எங்கே இருக்குன்னா வீட்டுக்கு பின்பக்கம்தான். நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். நம்ம ஒரு காலகட்டத்தில், நான் சொல்கிறது எல்லாமே பாரம்பரியத்தில் இருந்தது தான், எதையுமே வந்து நான் நம்ம கதையாக சொல்லலை, புரியுதுங்களா?
புதுசா எதுவும் சொல்லல.
அதனால் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுடைய தன்மையில் தான் பார்ப்பாங்க. இப்போ மூலிகையை பற்றி பேசுகிறவங்க கிட்ட சுக்கரவசியம் பெரும்பாலும் இருக்காது. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தா தெரியும், அவர்கள் ருத்ராட்சம், தாடி, விபூதி, அவங்க கிட்ட ஒரு தியாக மனப்பான்மை தான் இருக்குமே தவிர பொருளாதார வசியம் இருக்காது.
ஆமா, ஆமா.
ஆனால் மகாலட்சுமி பொருளாதார வசியத்திற்கு உட்பட்டவள். துளசி மாடம் பார்த்தீங்கன்னா முற்றத்தில் வச்சுருப்பாங்க, இல்லைன்னா வீட்டுக்கு பின்பக்கம் தான் வச்சுருப்பாங்க.
பின்னாடி.
வீட்டுக்கு முன்பக்கம் துளசி வைத்து வழிபட்டால் அதை விட சண்டை வர்றது வேற எதுவுமே. நான் சொல்கிற மீன்ஸ் என்னன்னா, தலைவாசலுக்கு நேராக, தலைவாசலுக்கு எதிரே என்ன பண்ணக்கூடாது, துளசி மடம் இருக்கக்கூடாது.
வைக்கக்கூடாது.
நான் கிழக்கு பார்த்த வீடுங்கய்யா, ஆனால் அக்னி மூலையில் சைடாக தான் வச்சு வழிபடுறேன் அப்படின்னா அது வந்து பிரச்சனை இல்லை. ஆனால் வீட்டுக்கு பின்பக்கம் இடம் இருக்குது, நான் மேற்கு மத்தியமத்தில் வச்சு வழிபடலாமா? தாராளமாக வழிபடலாம். வடமேற்கு பகுதியில் வச்சு வழிபடலாமா? டாய்லெட் இல்லைன்ற பட்சத்தில் தாராளமாக வைத்து வழிபடலாம். மொட்டை மாடியில் வச்சு வழிபடலாமா? அப்படியும் வழிபடலாம். இப்போ இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பூக்கணும், அந்த பூக்கிற தாவரம் வாசனையாக இருக்கணும்.
வாசனையாகவும் இருக்கணும்.
இந்த மாதிரி கான்செப்டு ஒரு வீட்டில் அது செடியாக வீட்டுக்கு முன்பகுதியில் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த செடிகள் இருந்தால் மகாலட்சுமி வரவு தடைபடும். பூக்காத தாவரம் அத்தனையுமே மகாலட்சுமி என்ன பண்ணும், தடுத்து நிறுத்தும்.
தடு.
கீரை தண்டு உபயோகப்படும், இலை உபயோகப்படும், பூ உபயோகப்படாது. நீங்கள் எந்த தாவரத்தில் பூ உபயோகப்படலையோ அங்கே வந்து மகாலட்சுமி கூடிய செடி அது கிடையாது.
ஆமா, ஆமா.
அது எல்லாமே சரஸ்வதி மூலிகை. நம்ம சொல்லுவோம் தெரியுமா, புதன் உச்சமடைகிற இடத்துல சுக்கிரன் நீச்சம், சுக்கிரன் உச்சமடைகிற இடத்துல புதன் நீச்சம்.
புதன் நீச்சம்.
ஸோ சரஸ்வதி மகாலட்சுமி ரெண்டு பேரும் ஆப்போசிட் ஆப்போசிட் தான். அப்போ என்னன்னா, இளமையில் கல் அதை முதுமையில் அனுபவி. அனுபவித்தலினுடைய வெளிப்பாடு தான் அந்த புறம். அந்த புறம் ராஜா ராணி குழந்தைகள் எல்லாமே உடையது. இதை எப்படிங்க ஐயா சமப்படுத்துறது? சுக்கிரன் முன்பக்கம், புதன் பின்பக்கம்.
பின்பக்கம்
ஸோ பின்பக்கம் அனைத்தும் மூலிகைகள், முன்பக்கம் அனைத்தும் வாசனைகள். அதனால இந்த வாசனை தொடர்புடைய செடிகள், அதுவும் முள்ளில்லாத வாசனை மலர்களை தான் நீங்க என்ன பண்ணணும், முள்ளில்லாத கொடியில்லாத வாசனை மலர்களை தான் நீங்க முன்னாடி வைக்கணும். அப்படி வைக்கும் பொழுது செல்வம் விருத்தி பெறும். இந்த வாசனை தன்மை இல்லாத மூலிகை மட்டுமே தான் எங்க வீட்டை சுத்தி இருக்குன்னா அங்கதான் மகாலட்சுமியோடைய வருகை பாதிக்கப்படுகிறது.
தடைபடும்.
அறிவு இருக்கும், அந்த அறிவை வந்து காசாக பயன்படுத்த மாட்டேங்கிறாரு, திறமையே இல்லை, காசு வாங்குறதுக்கு திறன் இல்லைன்னு அந்த வீட்டோடைய பெண்மணிகளுடைய தூற்றுதலால் அந்த வீட்டு ஆண்மகன் வந்து பாதிக்கப்படுவார்.
தெரியாது, திறன் இல்லை, பாதிக்கப்படுவார். கரெக்டு தான் சார். இதே மாதிரி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கு இதுவும் கூட ஒரு காரணமாக இருக்கலாம் நிச்சயமா.
கண்டிப்பா, நிச்சயமா நிச்சயமா.
ஏன்னா நல்லா இவர் புத்திசாலி, நல்லா சம்பாதிக்க தெரிஞ்சவர், பயன்படுத்த தெரியலன்னு எத்தனையோ புலம்பக்கூடிய பெண்மணிகள் இன்னும் இருந்துட்டு தான் இருக்காங்க.
அரளிப்பூ ரொம்ப தப்புமா. அரளிப்பூ வைக்கிறாங்க,
அதுலேயே மஞ்சள் கலர் கலராக இருக்கு இல்லையா, செவ்வரளி.
அரளியே வேண்டான்ற. அரளி உங்களுக்கு தேவைன்னா உங்களுக்கு தோட்டம் இருக்குன்னா வச்சுக்கோங்க, வீட்டோடைய முகப்பில் வைக்காதீங்க.
முன்பகுதியில் வைக்க வேண்டாம்.
அதை விட சண்டை வர விஷயம் வேறு எதுவுமே கிடையாது. அது வந்து செவ்வாய் சம்மந்தப்பட்டது, அது வேண்டாம். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் அரளியாக இருந்தாலும் எந்த அரளியாக இருந்தாலும் அரளின்ற கான்செப்ட் அப்படின்றது நமக்கு நன்மை வேண்டாம்.
வீட்டின் முன்பகுதியில் வேண்டாம்.
இப்போ மருதாணி வந்து மூலிகைன்னு தான் சொல்லுவோம். நீங்கள் மருதாணி இப்போ எவ்வளோ ஸ்மெல் வரும்னு பார்த்துருக்கீங்களா?
ஆமா, ஆமா, ஆமா.
நிற்க முடியாது.
நம்ம கையில வச்சதுக்கு அப்புறம் கூட கையே மணமா இருக்கும்.
மருதாணி பூவெல்லாம் எடுத்து மகாலட்சுமிக்கு பூஜை செஞ்சா அவ்வளோ வசியம். உடனே சொல்லுவாங்க அதுக்கு பாம்பு வரும், அதனால வைக்க மாட்டேங்கிறேன். கத்தாழையை வைக்கிறத விட பாம்பு வராது, சரிங்களா?
உண்மை, உண்மை.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேரும் சகதியுமாக இருந்துக்கிட்டே இருக்கணும் கீரைகளுக்கு. ஆனால் பூச்செடிகளுக்கு அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அப்படி இல்லை. ஆமா,
அதனால வீட்டினுடைய முன்பகுதியை மூலிகை தோட்டமாக மாற்றாதீர்கள், பூந்தோட்டமாக மாற்றுங்கள். வீட்டுடைய பின்பகுதியை பூந்தோட்டமாக வைக்காதீங்க, மூலிகை தோட்டமாக வைங்க.
பூந்தோட்டமாக்க வேண்டாம், மூலிகை தோட்டம்.
பின்பக்கம் சரஸ்வதி, முன்பக்கம் மகாலட்சுமி.
முன்பக்கம் மகாலட்சுமி.
இதை புரிஞ்சுக்கிட்டாலே உங்க வீட்டில் மகாலட்சுமி இருக்கிறது உறுதி.
சூப்பர் சார், ரொம்ப ஒரு அருமையான தகவல், நல்லா இருந்தது நீங்க பேசுறதை கேட்கும் பொழுதே.
கண்டிப்பா.
நிச்சயமா மக்களுக்கு பயனுள்ள தகவலா இருக்கும். நன்றி சார்.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இது போன்ற ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குருஜியை சந்திக்கணும்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னையிலேயோ அல்லது கோயம்புத்தூர்லேயோ நீங்கள் குருஜியை சந்திக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.